வணக்கம். எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ ரிசல்ட் வந்து அஹ், இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் வந்திருக்கு. பிஜேபி வந்து சிங்கிள் மெஜாரிட்டியாக வரலை. I think two ninety one seats வந்திருக்கு. அண்டு காங்கிரஸ் வந்து two thirty four around and others ஏதோ செவன் எயிட்டீன் ஆர் செவன்டீன் வந்திருக்கு. ஸோ சிங்கிள் மெஜாரிட்டி வராதனால பிஜேபிக்கு அவங்க மற்றவங்களுடைய அலையன்ஸோடைய பார்ட்னர்ஷிப் வந்து காமன் மினிமல் ப்ரோக்ராம் மூலயமா வந்து ஆட்சி அமைக்கிறதா இருக்காங்க பொழுது இனி ஒன் ஆர் டூ டேஸில் நம்மளுக்கு அது தெரிய வரும். ஸோ எனிவே, நரேந்திர மோடி அவர்களுக்கு பாராட்டுக்கள், அஹ், பாஜக கட்சிக்கும் பாராட்டுக்கள். திருப்பி மூணாவதுல வந்து பிரைம் மினிஸ்டர் வராரு நரேந்திர மோடி அவர்கள். அஹ், காங்கிரஸ்க்கும் நமது பாராட்டுகளை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைமோட ராகுல் காந்தி வந்து இந்த வாட்டி போராடி டஃப் ஃபைட் கொடுத்துட்டாரு மோடிக்கு. ஸோ மோடிக்கு ராகுல் காந்தியோட பொட்டென்ஷியல் இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். எனிவே, அது தேசிய அரசியலில் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அஹ் இப்போது இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய ரிசல்ட்ஸில், based on results in Tamil Nadu, நம்ம தமிழ்நாடுக்குள்ளே என்ன மாதிரி அஹ், இது நடந்திருக்குன்றதை இப்போ ஒரு அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன். அஹ் நிறைய டிவிஸ்லேயும் யூடியூப் சேனல்லையும் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க எல்லாருமே. ஆனால் என்னோடய அனாலிசிஸை நான் வந்து ஷேர் பண்ண விருப்பப்படுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உள்ள வந்து முப்பத்தி ஒம்பது தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வின் பண்ணிடுச்சு. அண்ட் பாண்டிச்சேரியோட சேர்த்து ஃபார்ட்டி கான்ஸ்டியூன்சிஸ் டிஎம்கே வின் பண்ணியிருக்கு. ஸோ அது பெரிய விஷயந்தான். அது முன்னாடியே நடந்திருக்கு. அஹ் இது புதுசு இல்லை. இது முன்னாடி D M K forty out of forty வந்திருக்கு. இந்த டைம் வந்திருக்கு. And hats off to Mister Chief Minister M K Stalin. அஹ் இது இப்போ நம்ம பார்க்க போகிற பார்க்கக்கூடிய அனாலிசிஸ் என்னன்னு பார்த்தா ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ். ஸோ போன லோக்சபா எலெக்ஷனில் வந்து அஹ், ஒரு ஒரு பார்ட்டிஸ், தமிழ்நாடு பார்ட்டி, தமிழ்நாடுக்குள்ள பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ், அண்டு இந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடந்த லோக்சபா எலெக்ஷனில் என்னென்ன பர்சன்டேஜ், யார் கூட வந்திருக்கா, யார் குறைவாக வந்திருக்கான்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் லோக்சபா எலெக்ஷனில் வந்து கிட்டத்தட்ட வந்து thirty two percentage thirty two point eight percentage எடுத்திருக்காங்க. இந்த எலெக்ஷனில் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து மைனஸ் ஆகிருக்கு டிஎம்கேக்கு. ஏடிஎம்கே வந்து last time last Lok Sabha election two thousand nineteen எலெக்ஷனில் எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இந்த முறை வந்து twenty point eight three, almost twenty one percentage, கிட்டத்தட்ட ரெண்டரை பர்சன்டேஜ் கூட வந்திருக்கு போன லோக்சபா எலெக்ஷனோட ஏடிஎம்கேக்கு. B J P last Lok Sabha two thousand nineteen election three point seven percentage எடுத்திருந்தாங்க. இந்த வாட்டி ten point eight seven, almost eleven percentage. Increase பார்த்தீங்கன்னா seven point one seven percentage. Congress last election Lok Sabha election two thousand nineteen twelve point eight, இந்த முறை வந்து டென் பாயிண்ட் சிக்ஸ் செவன், அவங்க ஒரு டூ பர்சன்டேஜ் கிட்ட மைனஸ் ஆகிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி லாஸ்ட் டைம் வந்து த்ரீ பாயிண்ட் நைன், அதாவது ஃபோர் பர்சன்டேஜ் கிட்ட எடுத்திருக்காங்க. இந்த முறை வந்து eight point one five percentage, four point two five percentage வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஓட் ஷேரை, ஓட் பேங்க்கை. பாமக அவங்க வந்து last time five point four எடுத்திருந்தாங்க ஓட் பர்சன்டேஜ். இந்த வாட்டி three point eight three, almost four, so one point five seven percentage வந்து மைனஸில் இருக்குது அவங்களுக்கு. விஜயகாந்த் கட்சி D M D K last time two point five, இந்த வாட்டி டூ பாயிண்ட் சிக்ஸ், கிட்டத்தட்ட ஒரு மார்ஜினலாக இப்போ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் எடுத்திருக்கு இப்போதைக்கு. மற்ற சிறு கட்சியெலாம் எடுக்கலை. இதில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே, காங்கிரஸ், பாமகவுக்கு வந்து கொஞ்சம் சரிவு தான் இந்த வாட்டி ஓவரால் அனாலிசிஸில். பர்சன்டேஜ் வைஸ் வந்து அவங்களுக்கு க்ரோத் இல்லை. டிஎம்கேக்கு தான் பெரிய சரிவு, சிக்ஸ் பர்சன்டேஜ் கிட்ட மைனஸ் ஆகிருக்கு லாஸ்ட் எலெக்ஷனோட. ஏடிஎம்கேக்கு ப்ராக்ரஸ் இருக்குது ஓரளவுக்கு, ஆனால் ரொம்ப மார்ஜினலாக இருக்குது, two point three percentage. D Vijayakanth கட்சிக்கு அது நியூட்ரல் தான், அது அது நம்ம எடுத்துக்க முடியாது. இதில் நாம் தமிழர் கட்சிக்கு four point two five percentage வந்து கூடுதலாக எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜம்ப் வந்திருக்கு அவங்களுக்கு. லாஸ்ட் டைம் ஃபோர் பர்சன்டேஜ், இந்த வாட்டி எயிட் பர்சன்டேஜ், ஆல்மோஸ்ட் டபுளாக இருக்குது. பிஜேபிக்கு ட்ரிபிளாக இருக்குது, த்ரீ பாயிண்ட் செவன்லேருந்து லெவன் போயிட்டாங்க, அது almost ten point eight seven seven point. So அது ஒரு பெரிய லீப் அது. ஸோ பிஜேபிக்கும் நாம் தமிழருக்கும் வந்து நல்ல ஒரு ப்ராக்ரஸ் இருக்குது. It's okay. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு கட்சியோட ஒரு சின்ன அனாலிசிஸ், அதோடைய டேக் அவேஸ் என்னென்ன டேக் அவேஸ் அவங்களுக்கு, அவங்க லேர்னிங்ஸ் என்ன, அவங்க இதுலேருந்து கற்றுக்கூடிய பாடம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ டிஎம்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சது வந்து அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக தெரிஞ்சாலும் ப்ளஸ் பாயிண்ட் தான் அது உண்மையில். அது நாற்பது அடிக்கிறது கஷ்டம் தான். ஆனால் அவங்களுக்கு லேர்னிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் மைனஸ் ஆனதை அவங்க they have to analyse. இதில் ரீசன் இந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து எங்கே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா நாம் தமிழருக்கும் பாஜகவுக்கு போயிருக்கா மாதிரி தான் தெரியுது இந்த அனாலிசிஸில். ஸோ டிஎம்கேக்கு வந்து They have to drill down and see to that root cause. அதை பார்த்தாலும் அந்த சிக்ஸ் பர்சன்டேஜோட லாஸ் வந்து it is not easy. Six percentage ஒரு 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 கட்சியே வந்து விஜயகாந்த், நாம் தமிழர், ஈவன் கமலஹாசன் எல்லாருமே வந்து ஃபோர் ஃபைவ் பர்சன்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ்லேயே பல வருஷமாக போராடிட்டு இருந்தாங்க. இந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் சர்வசாதாரணமாக லூஸ் பண்ண முடியாது. அவங்க லூஸ் பண்ணியிருக்காங்கன்னா சம்திங் is going wrong. அது அது நல்லா வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அது வந்து ஸ்ப்ளிட் ஆகி பிஜேபிக்கு மெயினாகவும் நாம் தமிழர் ரெண்டாவதாக போயிருக்க மாதிரி ஒரு இண்டிகேஷன் தெரியுது. ஸோ லேர்னிங்ஸ் அதுதான் டிஎம்கேக்கு. அது என்ன காரணமாக இருக்கும்? உள்ளே போய் பொலிட்டிக்கலாக போய் பார்த்தோன்னா வந்து ப்ராப்ளி வந்து இது வந்து டிஎம்கேக்கு வந்து இந்த நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ணது டிஎம்கேவோட பெர்ஃபார்மன்ஸு லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸு அப்படின்றதுனால டூ த்ரீ இயர்ஸ் what ever அவங்க வந்து சிஎம் ஆட்சிக்கு வந்து அதனால் மட்டும் அது ஒரு பெரிய இம்பேக்டெல்லாம் கிடையாது இதில் கண்டிப்பாக எனக்கு எனக்கு தெரிஞ்சு. இது வந்து முழுக்க முழுக்க வந்து மோடியோட எதிரலை தான் தமிழ்நாட்டில். ஸோ அது ஒன்று இருக்குது. மோடி பிஜேபியோட, மோடின்னு சொல்லக்கூடாது, இந்த பிஜேபியோட ஆன்டி இன்கம்பன்சி நிறையா இருந்திருக்கு. ஸோ ஓரளவுக்கு அது ஸ்வீப் ஆனதுக்கு ஒரு மெயினான காரணம் ஒன்று, அதை பார்க்கணும் நம்ம. அதனால் வந்து டிஎம்கே வந்து இது இது வந்து நம்மளுக்கு எல்லாமே சாதகமாக இருக்குன்ற எடுத்துக்கூடாது. So I I think they will take care இந்த கம்மிங் அசம்பிளி எலெக்ஷன். செகண்ட் ஏடிஎம்கேக்கு லேர்னிங்ஸ் என்ன, டேக் அவேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து twenty one percentage, two point five percentage இன்க்ரீஸ்னா கூட அப்ராக்சிமேட்டாக அது ஒரு பெரிய க்ரோத்துன்னு சொல்ல முடியாது. அது மோராலஸ் சேம் தான். அது அவங்க வந்து அது கிட்டத்தட்ட வந்து around thirty eight percent thirty three percentage இருந்த கட்சி அது. மேடம் இருக்கும்போது, டாக்டர் ஜெ ஜெயலலிதா இருக்கும்போது டூ தௌசண்ட் ஃபோர்டீன் எலெக்ஷனில் I think somewhere to thirty three more than thirty three percentage அவங்க இருக்க வரைக்கும் வந்து தேர்ட்டி கம்மி இல்லாமல் தான் இருந்தது. அப்போ ஏன் டுவெண்ட்டிக்கு வந்தது, நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டீன் ஏன் வந்தது? காரணம் பார்த்தீங்கன்னா அவர் மெயினாக வந்துட்டு ஓபிஎஸ் வந்து பிரித்து அனுப்பிச்சது ஒன்று. அது அது வந்து பிரித்து அனுப்பிச்சது வந்து சாதாரணமாக பிரிஞ்சிருந்தால் அது இம்பேக்ட் தெரிஞ்சிருக்காது. ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக நிறைய கசப்பான சம்பவங்களை பப்ளிக் முன்னாடி நடந்து அரங்கேறதுனால வந்து ஒரு கசப்பான சம்பவங்கள்லாம் இருக்குது அதில். அவருடைய இம்பேக்டும் அதில் வந்து இருக்கும் கண்டிப்பாக. அவருக்கு நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி அவருக்குன்னு ஒரு சவுத்தில் வந்து three four five percent potential உள்ள ஆள். அது வந்து பிரிவினைன்றது ஃபேக்ஷன் வந்துட்டு ஸ்மூத்தாக இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங்கோட. இது மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடாது. அசிங்கப்படுத்தி வெளில அனுப்பிச்சதை அப்படி பண்ணிட்டார். மோரோவர் வந்து சசிகலா அவங்க தான், அவங்க வந்துட்டு ஒரு கொடுத்த பதவியை வந்து அவர் திருப்பி தரலைன்னா கூட அது என்னமோ அவர் மதிக்காமல், அவங்களும் மதிக்காமல் அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி விசுவாசம் இல்லாமல் பண்ணிட்டார். இதெல்லாம் ம மக்கள் வாட்ச் பண்ணுறாங்க. அவருக்கு அது தெரியாமல் இருக்காது. அவருடைய ஏஜுக்கு மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக தெரியும். ஸோ அவர் பொலிட்டிக்கலில் more than fifty years around இருக்கார் அவர், ஃபோர் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ். ஸோ அவருக்கு புரியணும் அதெல்லாம் வந்து. ஸோ ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம வந்து அடாவடித்தனம் கட்டாயப்படுத்தி பண்ணால் இதோட இம்பேக்ட் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ஏடிஎம்கேயோட ஓட் ஷேர் வந்து வெளியில் போயிடுச்சு கம்ப்ளீட்டாக. அது எங்கே போயிருக்குன்னா முழுக்க முழுக்க பிஜேபி, நாம் தமிழர் கட்சி தான் போயிருக்குது. ஸோ வேறு எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது கொஞ்சம் டிஎம்கேக்கும் போயிருக்கலாம் மேபி. டீப் அனாலிசிஸ் பண்ணால் தான் தெரியும் அதுக்கு. இது ஒரு நல்ல சைனே கிடையாது ஏடிஎம்கேக்கு. ஒரு வேளை வந்து அவர் இறங்கி வந்தோ இல்லை சசிகலா அம்மையார், ஓபிஎஸ் எல்லாம் வந்து தினகரன் பழைய மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அனுசரணையாக வந்து ஒரு கன்சால்டேட்டடாக ஒரு கூட்டணியாக அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒத்துமையோடு செஞ்சாங்கன்னா அந்த சரி அது புது அது வந்து பழைய நிலைமைக்கு ஓரளவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு, புத்துயிர் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஏடிஎம்கே வந்துட்டு பயங்கரமாக வந்து டீகம்போஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த நிலமை நாளைக்கு அசம்பிளி எலெக்ஷன்லாம் வந்து எப்படி இருக்குமோ. ஸோ ஆனால் வந்து இது ஏடிஎம்கேவுடைய டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு முழுக்க காரணம் வந்து ரெட்டேலா காரணம் எம்ஜிஆருடைய வித்து தான் அது. எம்ஜிஆருடைய மேஜர் எம்ஜி எம்ஜி ராம அவருடைய இதுதான் மேஜிக் தான் அது. அது வந்து யாராலையும் டினை பண்ண முடியாது. ஜெயலலிதா கூட அதில் எடுத்துக்க முடியாது. ஜெயலலிதா கொஞ்சம் இருக்கலாம், ஆனால் எம் எம்ஜிஆருடைய இதுதான் சரிஷ்மா அண்ட் is simple தான். அது தனிப்பட்ட முறையில் வந்து எந்த தலைவரும் வந்து ஏபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ அவங்க வந்து அதை வந்து உரிமை கொண்டாட முடியாது. அது அவங்களுக்கு தெரியணும் அது. So take away learning, they have to come down, compromise with rest other leaders, A D M K leaders, consolidate and bring up the party to the next level. ஈக்குவலண்ட்டாக ஒரு டிஎம்கேயோட சக்தி வாய்ந்த க கட்சியாக இருந்த கட்சி அது. அதை வந்து நெக்ஸ்ட் இது ஆனால் அவ்வளோ தூரம் வருமானு தெரியாது. பட் சேர்ந்து பண்ணாங்கன்னா ப்ராப்ளி அகைன் தேர்ட்டி பர்சன்டேஜ் வரலாம். அவங்க கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பிஜேபிக்கு வந்து லேர்னிங்ஸ் என்ன, take aways? Three point seven four percentage இருந்தோம்பா, இன்றைக்கி நான் லெவன் பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட ஏழு எட்டு பர்சன்டேஜ் நான் மேலே வந்துட்டேன். இதுக்கு மேலே என்ன க்ரோத் இருக்குது? கண்டிப்பாக இதை அப்ரிஷியேட் பண்ணலாம். பட்டு அந்த நெகட்டிவ் சைடு என்ன தான் நீங்கள் க்ரோ ஆனாலும் இந்த ஓட்டை ஓட் பேங்க் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணம் ஏடிஎம்கேவுடைய ப்ராப்ளம்னால தான். ஏடிஎம்கே கன்சால்டேட் ஆகி அவங்க திருப்பி பழைய மாதிரி புத்துயிர் பெற்றாங்கன்னா உங்களுக்கு டவுன் ஆக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நடக்கும் அது. அதனால் வந்து நீங்கள் லத்தார்ஜிக்காக இருக்க முடியாது.
மிஸ்டர் அண்ணாமலையோட எஃபர்ட்டில் தான் முழுக்க முழுக்க அது இந்த லெவலுக்கு போயிருக்கு. அது வந்து மோடியோட சரிஷ்மா இருந்தாலும் அவங்க அண்ணாமலையோட எஃப எஃபர்ட்டு தான், எஃபர்ட்லெஸ் இது ஒர்க் ஹேஸ் டன். அதாவது கிரவுண்டில் போயிட்டு. ஸோ அதோட இதுதான் த்ரீ ஃபோர் பர்சன்டேஜ்லேருந்து லெவன் கொண்டாடுன்றது. அவர் ஏடிஎம்கேவோட கூட்டணி கிடையாது, வேறு பெரிய கட்சியோட கிடையாது, பாமகவோட தான் கூட்டணி. பாமக கூட்டணினால பெரிய இம்பேக்ட் வந்து க்ரியேட் ஆகிருக்காது வட தமிழ்நாடு தவிர. அது நம்ம அது டீப்பாக அனலைஸ் பண்ணால் தெரியும், வட தமிழ்நாட்டில் கை ஓங்குச்சா இல்லை மத்திய தமிழ்நாடு இல்லை தென் தமிழ்நாட்டில் கை ஓங்குச்சா தெரியல. பட் சென்னையை பொறுத்த வரைக்கும் பிஜேபி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அண்ட் மதுரை, ஈவன் கோயம்புத்தூர், இது கொங்கு நாடு மண்டலத்துலேயும். அதனால் அது அது வந்து it very clearly shows that B J P is shown its potential. அவங்க யாரோட டிபெண்ட், பாமக டிபெண்டன்ஸ் எல்லாம் லைக் இன்னும் டிஎம்கேவோ ஏடிஎம்கே மாதிரி கிடையாது. பாமக அக்ராஸ் தமிழ்நாடு வந்து ஓட் ஓட் பேங்கை எடுத்து கொடுக்குறதுக்கு பாமக சில வட நார்த்து ஏரியாவில் தான் அவங்களால வந்து இது பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் கூட வந்துடலாம். அதர்வைஸ் பிஜேபியோட ஓன் எஃபர்ட்டு தான் அது. ஸோ நல்ல க்ரோத்து, பட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேணும். அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட்லி உங்கள் கட்சி தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் வரப்போகிறாரு பிரைம் மினிஸ்டராக. முன்ன ஆட்சியில் பண்ண மாதிரி பெட்ரோல் விலை எல்லாத்தையும் வந்து பீப்புளோடைய கஷ்ட நஷ்டம்லாம் வந்து கண்டிப்பாக என்னன்றதை இவங்க Nirmala Sitharaman finance minister, prime minister எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் மக்கள் எதனால் வந்து நிராகரிக்கிறாங்க இது பாஜகவை தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி. நீட்டு ஒரு காரணம் நான் சொல்லலை. நீட்டு வந்து I appreciate NEET is a very good gateway for M B B S admissions. But other factors மேஜராக வந்து நிறைய எக்கானமி க்ரன்ச் நிறையா நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து டீப்பாக ஒன்று ஒன்று பேசிட்டு இருக்க முடியாது. இந்த பெட்ரோல் விலை, டீசல் விலை, ஜிஎஸ்டிலாம் ஏற்றி வச்சுருக்குது. அப்புறம் வந்து தொழில் முனைவோர்களுக்கு சரியான இல்லை, இதெல்லாம் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. எக்கானமியை வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். நாடு வந்து காப்பாற்றுறோன்றதெல்லாம் முக்கியம்தான், அதெல்லாம் அடுத்து அதெல்லாம் முக்கியம்தான். பட்டு இன்றைக்கி என்ன சாப்பிட்றோம், என்ன வாழ்கிறோம், எவ்வளோ நம்மளை வந்து ஃபேமிலி வந்து கடன் வாங்காமல் பொருளாதார நெருக்கடி இல்லாமல் நடத்துகிறாங்க, அதை தான் பார்ப்பாங்க மக்கள். அதுக்கு பேசாமல் மற்ற நாட்டில் போய்ட்டு பிரிட்டிஷ்காரங்கிட்டே வாழ்ந்துலாம் தான் தோணும் ஒரு மனுஷனுக்கு பொருளாதார நெருக்கடி வந்தால். ஸோ அந்த ஃப்ரீடமெல்லாம் அடுத்தது தான். அதை நம்ம பாஜக முழுமையாக யோசிக்கும். ஆன்மீகம் சிந்தனை அதெல்லாம் வந்து இப்போ தே தேவையில்லாத விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து அன்னெசரி இது, அதெல்லாம் தேவையில்லாத, அது நான் டீப்பாக உள்ளே போக விருப்பப்படல. அந்த க அதெல்லாம் வந்து மக்களுக்கு எதனா செய்யலாம் நல்லது. அதை பாருங்கள். தமிழ்நாடு மக்கள் அதான் எதிர்பார்ப்பாங்க. அது நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ Mister Annamalai, you have to take care. So there is a growth for B J P.
லேர்னிங்ஸ் வந்து இதுதான் லேர்னிங்கு. ஏடிஎம்கே வந்து ச ச சரிஞ்சிச்சு அப்படியே அந்த லெவன் பர்சன்டேஜ் அப்படியே டுவெண்ட்டி பர்சன்ட் ஆகிட்டா அப்போ தேர்ட்டி பர்சன்ட் ஆகிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஏடிஎம்கேயோட ஓட் ஷேரை நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏடிஎம்கேயோட பொட்டென்ஷியல் வந்து வேறு மாதிரி. ஸோ அது நாளைக்கு ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா யாராச்சும் ஒரு சரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் யாரா ஒரு பர்சன் வந்து அதை டேக் அது வந்து லீட் பண்ணாலும் அந்த டிஏடிஎம்கே அடுத்த ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் அன்பிரடிக்டபிள் திங் அதெல்லாம். அதனால் ஏடிஎம்கேன்னு ஒரு பெரிய ஆலமரம். அதனால் வந்து ஜஸ்ட் லைக் that அதோட ஓட் பேங்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துடலாம் நினைக்காதீங்க. ஸோ அதுதான் உங்களோட மி- மிகப்பெரிய லேர்னிங்காக இருக்கணும். சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்துட்டு I think they have come down two percentage கிட்ட க- வந்துட்டாங்க. காங்கிரஸோட மேஜர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெருசாக காங்கிரஸ் ஒன்றும் இல்லைன்ற எல்லாருக்கும் தெரியும். அது டிஎம்கேயோட அலையன்ஸ்னால அட்லீஸ்ட் அவங்களால அந்த டென் பர்சன்ட் ரீச் பண்ண முடியுது, டுவெல் பர்சன்ட் ரீச் பண்ண முடியுது. இதை பெருசாக நம்ம எடுத்துக்க முடியாது. நேஷ்னல் லெவல் காங்கிரஸில் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பேசலாம். தமிழ்நாடு காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க அவங்களுடைய டைம் முடிஞ்ச மாதிரி தான் கிட்டத்தட்ட எல்லாமே. பாமக அது நான் போயிடுறேன் அடுத்தது. பாமகவுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஜாதி எப்படி மத இது பாஜகவுக்கு வந்து அது மைனஸ் பாயிண்ட்டோ அது மாதிரி இது ஒரு ஜா ஜாதிக்குள்ளே அடக்கின கட்சி. அதனால தான் காலகாலமாக பார்த்தீங்கன்னா அவங்க அஞ்சு பர்சன்ட் மேலே போகிறதே கிடையாது, அது ஆறு பர்சன்டேஜ். அவங்க நார்த் தமிழ்நாடு மேலே அவங்க வந்து அவங்களால வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு தமிழ் சவுத் தமிழ்நாடுக்கெல்லாம் வர முடியாது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது அவங்களுக்கு. அது வந்து அவங்க வந்து இது ஃபுல்லாக நான் இதுக்குள்ளே என்ட்ரு ஆக முடியாது, இது நானும் விருப்பப்படல அதில். ஸோ அவங்களுக்கு பெரிய க்ரோத் ப்ரா ப்ராஸ்பெக்ட்ஸ்லாம் இருக்கா மாதிரி தெரியல. அது அவங்களுடைய இது எப்படியோ அப்படி போயிட்டுருக்கு. தேமுதிக வந்து பெரிய லெவலில் வந்து மாற்றம் எதுவுமே கிடையாது. அது ரொம்ப சரிஞ்சு போன கட்சி. அது விஜயகாந்த் முடிஞ்சோடனே அது முடிஞ்சு போன கட்சி தான். அது வந்து ஏதோ விஜயகாந்தோடைய இமேஜ் பிம்பத்தை வச்சு ஏதாச்சும் ப்ரொமோட் பண்ணணும் பார்க்குறாங்க மிஸ்ஸஸ் பிரேமலதா. அது வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ராஸ்பெக்ட் இருக்காது கண்டிப்பாக. அதுதான் ஒரு பையன் வந்தால் கூட அது அவ்வளோ சாதாரணம் இல்லை. அவங்களாம் வந்து இப்படி தான் டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட்டு அவ்வளோதான். அதுக்கு மேலே தாண்டுறதெல்லாம் இனி நடக்காத காரியம், அது செயல்படுத்த முடியாது. விஜயகாந்த் ச அவர் இருந்திருந்தாருன்னா அடுத்த லெவலுக்கெல்லாம் அவர் நல்லா இருந்ததுன்னா எப்படியோ போயிருக்கும். அது ஒரு இது நம்மளுக்கு எல்லாருமே பேசப்படுறது தான். அது நான் திருப்பி அதையும் பேச முடியாது. சிஎம் கூட ஆயிருக்கலான்றாங்க, அது உண்மைதான் அது. ஸோ அந்த இது அவர் இல்லாத போது அதை பேசுகிறது அர்த்தமற்றதாகிடும். ஸோ டிஎம்டிகேக்கு no future at all. So they can close the account probably. நான் நான் I'm not giving any wrong opinion. இப்படி பண்ணுறதுக்கு பேசாமல் வேறு மாதிரி ஏதாச்சும் முடிவு பண்ணலாம், இல்லை அது அவங்களோட டெசிஷன். சார் ஃபைனலாக நாம் தமிழர் கட்சிக்கு வரேன். நாம் தமிழர் கட்சி பார்த்திங்கன்னா வந்து உழைப்பு உழைப்பு அவங்களோட போராட்டங்கள், போ அவரோட போராளி இது போராளி மாதிரி போராடுறாரு. அதனால் அதோடைய எஃபர்ட்டு தான் இன்றைக்கி பத்து பதினெண்டு பதினஞ்சு வருஷம் ஏதோ ஒரு டூ தௌசண்ட் டென்லேயோ டுவெல்லையோ ஆரம்பிச்சு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒன் ஒன் பர்சன்டேஜோடு வந்தார், ஒன் பாயிண்ட் டூனோ இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் வந்து எயிட் பர்சன்டேஜ் தான். பட்டு ப்ராக்ரஸ் வந்து ஸ்லோவாக இருந்தாலும் நல்ல ப்ராக்ரஸ், எக்ஸ்போ எக்ஸ்போனென்ஷியல் இல்லை, there is a progress. அங்கே எங்கேயுமே டிப்பு கிடையாது அவருடைய இதில். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும் இவர் சீமானை பொறுத்த வரைக்கும். ஆனால் அது அது அதை வச்சு அந்த பாராட்டை வச்சு கிரீடெல்லாம் சூட்டிட்டு போயிட்டு வர முடியாது. அது பர்பஸ் கிடையாது. அது எயிட்டு நைனாவோ டென்னாவோ லெவனாவோ எத்தனை வருஷத்துக்கு அவர் போயிட்டே இருப்பார். இது அதுக்காட்டி இப்போயே அவருக்கு வந்து almost fifty seven fifty eight years, another பத்து வருஷம் வந்து இந்த எஃபர்ட்டோட உழைச்சாருன்னா அனதர் ஒரு பதினஞ்சு பதினாறு பர்சன்டேஜ் தான் அவரால் அச்சீவ் பண்ண முடியும். ஒரு ஆட்சி பிடிக்கணும்னா ஒரு கட்சி வந்து இருபத்தஞ்சி முப்பது பர்சன்டேஜாவது எடுத்தாகணும். அவர் எப்படி எடுக்க போகிறாருன்றத it's very question. ஏன்னா இப்போ டிஎம்கேோடைய இது ஏடிஎம்கேோட சரிவினால டிஎம்கேோட பொட்டன்ஷியல் அதிகமாகிடுச்சு. ஸோ ஏடிஎம்கேோடைய ப்ராப்ளம் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது திருப்பி ரீஜுவனேட் ஆகிடுச்சு, திருப்பி புத்துயிர் பெற்றுச்சுன்னா கண்டிப்பாக வந்து நாம் தமிழருக்கெல்லாம் திருப்பி டவுன் ஆகும். ஸோ அவர் அதெல்லாம் அதை யோசிக்கணும் கண்டிப்பாக. அப்படியே ஏடிஎம்கே ஏன்னா இருக்க சாப்பாடுக்குள்ளே தான் பங்கிட்டுக்க முடியும். புதுசாக வந்து பாப்புலேஷன் உள்ளே கொண்டாட முடியாது. இந்த அஞ்சு கோடி ஓட்டு, நாலே முக்கால் கோடி தான் ஓட்டு போடுறாங்க, அஞ்சு கோடி மக்கள் தான். அதுக்குள்ளே ஓட் ஷேர் எப்படி தான் நீங்கள் பண்ண முடியும்? அதனால் உங்களுடைய பர்சன்டேஜ் ஓட் பேங்க் வந்து you have to you cannot keep on taking from A D M K. A D அதே தான் அந்த பிஜேபிக்கும். ஏடிஎம்கே ஒழிஞ்சு இது இப்போ இதுவாகிடும், ஏடிஎம்கே வந்து கம்ப்ளீட்டாக சரிஞ்சிட்டா நம்ம வா இது பண்ணலான்ற மாதிரி தான் இருக்குது அந்த சூழ்நிலை. ஆனால் ஏடிஎம்கேக்கு திருப்பி சொல்கிறேன், ஏடிஎம்கே வந்து ரீஜுவினேட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது ஒரு பெரிய கட்சி, பெரிய தலைவர்கள்லாம் இருக்கக்கூடிய இடம் அது. அது வந்து சரியான முறையில் போகல லாஸ்ட்டு இது இது இதுக்கு க இந்த டூ த்ரீ இயர்ஸாகவே நிறைய ப்ராப்ளம், இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது ரீஜுவினேட் ஆகிடும். யாரும் லீட் பண்ணிட்டாங்கன்னா சுத்தமாக முடிஞ்சுது, அவ்வளோதான். யாராவது வந்து பெரிய ஒரு நடிகர் யாராச்சும் வந்து சரிஸ்மேட்டிக் நடிகர் யாரோட இருக்கலாம், இல்லை வெளியிலேருந்து ரொம்ப கே இதுவாக இருந்தால் ஒரு ஜெயலலிதாவுடைய பவரோட ஒரு ஆள் வந்துட்டாங்கன்னா முடிஞ்சது கதை. கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து டேபிளில் டேர்ன் ஆகிடும். ஸோ டிஎம்கேக்கே வந்து இப்போ ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் பிஜேபி, நாம் தமிழர் கட்சியெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஃபாலோ பண்ணுங்கள். எப்படின்னு தெரியல. அதனால் வந்து this is a learning. நாம் தமிழருக்கு லேர்னிங் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோன்னா இதுதான் ஏடிஎம்கே தான் அவங்களுடைய இது. ஏடிஎம்கே இறங்க இறங்க அவங்க ஏற்றம் இருக்க இருக்கும். அதை எப்படி ஸ்ட்ராட்டஜிக்கலாக இவர் வந்து ஹேண்டில் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ டிஎம்கேலேருந்து ஸ்ப்ளிட் ஆகி வரதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது அனதர் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு இது மூணு நாலு எலெக்ஷன் முடிஞ்ச மூணு எலெக்ஷன் முடிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு மேலே பேசலாம் அதை பற்றி. எனக்கு தெரிஞ்சு another two twenty six election thirty one எலெக்ஷன்லாம் வந்து டிஎம்கே தான் ரூல் பண்ணும் மோஸ்ட்லி. ஏடிஎம்கே வந்து ரீஜுவினேட் ஆச்சுன்னா ஏடிஎம்கே ரூல் பண்ணும். ஸோ டிஎம்கேலேருந்து ஸ்ப்ளிட் ஆகி வரோன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஃபைவ் பர்சன்ட் சிக்ஸ் பர்சன்ட்டு அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஏடிஎம்கே இது, ஆனால் அதெல்லாம் எவ்வளோ தூரம் சாத்தியம்னு தெரியல. மக்கள் அவ்வளோ தூரம் கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அனதர் டென் இயர்ஸுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேபி ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்ச பிற்பாடு இன்னும் அனதர் ஜென்ரேஷன் இப்போ இப்போ இருக்க sixty above sixty years seventy years eighty years உள்ள ஜென்ரேஷன்லாம் முடிஞ்ச பிற்பாடு தான் உங்களுக்கு வந்து இது யங்கர் ஜென்ரேஷன் இப்படி எடுத்துக்கலாம். இந்த யங்கர் ஜென்ரேஷன் இப்போ பத்து வயசுலேருந்து பதினஞ்சு இருபது வயசுக்குள்ளே இருக்கவங்கெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரும்போது தான் இவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அப்போனா டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ் தான் உங்களோட டார்கெட்டாக இருக்க முடியும். Okay, and final but not the least, last but not the லீஸ்ட்டுன்னுவாங்க. இவர் நம்ம நடிகர் இளைய தளபதி விஜய், அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நிற்கிறேன்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பார் அவர். அவருக்கு லேர்னிங்கு ஒன்று கொடுக்கலான்னு பாரு. அவர் வந்து எந்த மோட்டிவில் வராருன்றது தெரியல. அடுத்தது எம்ஜிஆர் மாதிரி வந்துடலாமா, இல்லை வந்து ரஜினிக்கு இருந்த பாப்புலாரிட்டி கிடச்சிச்சு போல இருக்குது நம்மளுக்கும். அந்த மாதிரி வந்து ரஜினி வராதனால நம்ம வந்தால் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? ஆனால் அதெல்லாம் வந்து பழைய கதையெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. அதெல்லாம் வந்து இப்போ அந்த மாதிரி நிலைமைகள்லாம் இல்லை. எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டு, நிறைய சேஞ்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன நடக்குதுன்னு தெரியும். ஸோ அவர் வந்தார்னா அவருக்கு ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது, பட் ஒரு சர்டன் லிமிட் அதுக்கு அவருக்கு. அது இப்போ நான் அதை பற்றி பேச முடியாது, அது தேவையில்லை. ஸோ ப்ராப்ளி வந்து அவர் வந்து அனதர் டென் இயர்ஸோ இல்லை fifteen years it will take for Vijay to establish himself as a strong C M contestant. அப்போ வந்து நாம் தமிழர் இப்போ அவங்கள ரெண்டு பேர் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி பே இருக்குது. இப்போ சினாரியோ இமீடியட்டாக ரிசல்ட் கொடுக்காது. Two thousand twenty thirty six எலெக்ஷனில் ரிசல்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் வந்து கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப முக்கியம், பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இருந்தால் ரொம்ப கஷ்டம் வந்து தொண்டை கட்சி தொண்டர்களுக்கு. வந்து இருக்க அவர் விஜயோடைய ரசிகர்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் வந்து பேஷண்ட்டாக இருக்கணும். அவங்க வந்துட்டு அஜித் அவர் அவருடைய இது இதுவே வந்து நேரடி போட்டியாளரே அஜித் தான். அவர் அவரோட ரசிகர்கள் வந்து டீ டீஸ் பண்ணுறது கொல்றது அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தோம்னா அவர் அவருக்கும் ஒரு இது பொட்டன்ஷியல் இருக்குல்ல. ஒரு முப்பது நாற்பது லட்சம் பேர் இளைஞர்கள் இருப்பாங்க அவர் பின்னாடி. அவங்களாம் உங்களுக்கு ஓட்டு போடணும். அதெல்லாம் வந்து யோசித்து கரெக்டாக நடந்ததுன்னா, அது மாதிரி ரஜினி சாருக்கிட்ட போய் அடுத்த சூப்பர் ஸ்டார் இப்படிலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ண பண்ணுறதுலாம் வந்து கம்பேர் பண்ணிவிட்டு அது நடிகராக இருக்கிறக்கும் பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ அரசியல் வந்த பிற்பாடு இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ ரஜினி பொட்டன்ஷியல், அஜித் பொட்டன்ஷியல்லாம் வந்து நிறைய இருக்குது இன்றைக்கி தமிழ்நாடுக்குள்ளே. வெறும் விஜய் மட்டும் தான் இளைஞர்கள் பின்னாடி இல்லை. இளைஞர் பட்டாளத்தில் வந்து விஜய்க்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ ஒரு அஜித்துக்கு இருக்குது. ரஜினிக்கு இளைஞர் தவிர மற்ற மிடில் லெவலில் எல்லாமே இருக்கும். ஸோ கட்சின்னு வந்தாச்சு, அனுசரணை மெயினு, பொறுமை மெயினு. ஸோ அவருக்கு அந்த லேர்னிங்க்கு, அந்த கட்சிக்கு அந்த லேர்னிங் தேவை, அவருக்கும் அது தெரியணும் கண்டிப்பாக. எனிவே நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து இந்த ஆட்சி அமைஞ்சோன்னே இது நேஷ்னல் இது ட்ரெண்டை நம்ம பார்ப்போம் ஒரு சின்ன அனாலிசிஸோட இந்த next video. Thank you so much.